என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஜனவரி 21ஆம் தேதி தலித் பாந்தர்ஸ் ஆஃப் இந்தியா அமைப்பின் மாநில தலைவராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan பொறுப்பேற்ற நாளை கொண்டாடும் விதமாக கட்சியின் தலைமை அலுவலகமான சென்னை அசோக் நகரில் உள்ள அம்பேத்கர் திடலில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சியின் முதன்மை செயலாளர் AC Pavarasu, தலைமை நிலைய செயலாளர்கள் பாலசிங்கம், இளஞ்சேகுவாரா, தகடூர் தமிழ்செல்வன் உள்ளிட்ட முன்னணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தலைமை எங்கள் தலைமை, எங்கள் தலைமை, எழுச்சி தமிழர் எங்கள் தலைமை, எழுச்சி தமிழர் எங்கள் தலைமை, எங்கள் தலைமை, எங்கள் தலைமை, எங்கள் தலைமை, எங்கள் தலைமை, எழுச்சி தமிழர் எங்கள் தலைமை, எழுச்சி தமிழர் எங்கள் தலைமை, எங்கள் பெருமை, எங்கள் பெருமை, எங்கள் பெருமை, எங்கள் பெருமை, எழுச்சி தமிழர் எங்கள் பெருமை, எழுச்சி தமிழர் எங்கள் பெருமை, எங்கள் பெருமை, எங்கள் பெருமை, எங்கள் பெருமை, எங்கள் பெருமை, எழுச்சி தமிழர் எங்கள் பெருமை, எழுச்சி தமிழர் எங்கள் பெருமை. புரட்சியாளர் அம்பேத்கராய், புரட்சியாளர் அம்பேத்கராய், புரட்சியாளர் அம்பேத்கரின், புரட்சியாளர் அம்பேத்கரின் தொடர்ச்சியாய், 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 தொடர்ச்சியாய் ஒடுக்கப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகாக்குட்பட்ட சடையன் கிணறு கிராமத்தில் ஏராளமான தலித் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். சடையன் கிணறு கிராமத்தில் ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பம் உள்ள நிலையில் தற்போது சில தினங்களுக்கு முன்பு கொடிக்கம்பம் பழுதடைந்துள்ளதால் அதனை புதுப்பிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
அப்போது அங்கு வந்த சாத்தான்குளம் கல்வி நிலைய தனிப்பிரிவு காவலர் விக்னேஷ் ஊர் பொதுமக்களை கண்டித்து மிரட்டல் விடுத்துள்ளார். பின்னர் சிறிது நேரத்தில் சம்பவ இடத்திற்கு வந்த சாத்தான்குளம் காவல் துணை கண்காணிப்பாளர் சுபகுமார் பொதுமக்களை சாதியை வன்மத்தோடு பேசியதோடு சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் போல் நடத்துவேன் என மிரட்டல் விடுத்துள்ளார். எனவே சாதிய வன்மத்தோடு கொலை மிரட்டல் விடுத்து வரும் சாத்தான்குளம் துணை கண்காணிப்பாளர் சுபகுமார் மற்றும் தனிப்பிரிவு காவலர் விக்னேஷ் ஆகிய இருவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும், கொடிக்கம்பம் புதுப்பித்தல் பணியை தடுத்து நிறுத்தி பணியில் இருக்கும் காவலர்களை அப்புறப்படுத்த வேண்டியும் சடையன் கிணறு கிராம மக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் திருச்செந்தூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
கண்டிக்கின்றோம். சடையன் கிணறு கிராமத்திற்குள் நள்ளிரவு 12 மணிக்கு திட்டிய, ஒருமையில் பேசிய ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலையை சுட்டிக்காட்டி மிரட்டல் விடுத்த டிஎஸ்பியை, மிரட்டல் சிஐடியை, விக்னேஷை கண்டிக்கின்றோம்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் ஆதி திராவிட மக்கள் வசித்து வரும் பகுதியில் அந்த கிராமத்தை சேர்ந்த ஆதிக்க சாதியினர் தீண்டாமை சுவர் எழுப்பியுள்ளனர். இந்த தீண்டாமை சுவரை மாவட்ட நிர்வாகம் அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சங்கரலிங்கபுரம் கிராம மக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் ஆதி திராவிட மக்கள் பயன்படுத்தி வந்த சுமார் 60 சென்ட் அரசு புறம்போக்கு இடத்தை தற்போது அந்த கிராமத்தை சேர்ந்த ஆதிக்க சாதி நபர்கள் சிலர் வருவாய்த்துறை பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் துணையுடன் தங்கள் பெயருக்கு மாற்றியுள்ளனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு தீண்டாமை சுவரை இடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், அரசு புறம்போக்கு நிலத்தை போலியாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளது ரத்து செய்து ஆதி திராவிட மக்கள் பயன்பாட்டிற்கு அளிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து கடந்த 168 நாட்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆனால் தமிழக அரசு இதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதைத் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்காத தமிழக அரசு மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து சங்கரலிங்கபுரம் கிராம மக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் குடியரசு தினத்தை புறக்கணிக்கும் வகையில் தங்கள் வீடுகளில் கருப்பு கொடியேந்தி போராட்டத்தில் ஈடுபடுவது என முடிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து நேற்று மாலை சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன் மற்றும் ஆதி திராவிட மக்கள் சார்பில் தங்கள் வீடுகளில் எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் கருப்பு கொடியை ஏற்றி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த இடத்துல நாங்கள் கிட்டி விளையாடுவோம். கிட்டி விளையாடும் போது அந்த கிட்டி கம்பு அந்த ஏரியா அந்த அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து மாடு கட்டி மாடுகளை தான் கட்டி போட்டிருப்பாங்க. மாடு கட்டி போட்டிருக்கும்போது நாங்கள் கிட்டி விளையாண்டோம்னா அந்த கிட்டி குச்சி வந்து அங்கே போய் விழுவோம். அதை போய் நாங்கள் எடுக்க போனோம்னா சூடான்றா தேவடியா விடுவேன் ஏடா வச்சேன்று அப்படின்லாம் எங்களை திட்டுவாங்க.
அந்த மாதிரி திட்டுகளெல்லாம் நாங்கள் வாங்கி அப்படிலாம் அசிங்கப்பட்டோம். அதன் பிறகு மண் சுவரை ஒரு ஏறத்தாழ 1 மீட்டருக்கு எடுத்தாங்க. 64க்கு பிறகு தான் கோயில் வந்து 64ல் பிரதிஷ்டை ஆயிருக்குது. 64க்கு பிறகு தான் இந்த சுவரை எழுப்புறாங்க. அந்த 64க்கு பிறகு மண் சுவர் 1 மீட்டர் வந்தது. நாளாக ஆக அதை தட்டி கேட்கறதுக்கு எங்களுக்கு திறன் இல்லாத ஒரு காரணத்தினால நாங்கள் அவங்களுக்கு பூரா அடிமைகளாக தான் இந்த சமுதாயம் வாழ்ந்துருக்கு. அடிமைகளாக இருந்த காலத்தில் ஒரு நாளைக்கு ஒரு நாள் அந்த சுவரை எழுப்பி இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு 20 மீட்டர் உயரத்துக்கு இந்த சுவரை எழுப்பி வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாளில் நாங்கள் ஆர்டிஓ மேடத்திட்ட போய் இந்த சுவரை பற்றி நாங்கள் மனு கொடுத்தோம். மனு கொடுக்கும்போது அந்த அம்மா வந்து பார்த்தாங்க. அந்த அம்மா வந்து பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, இந்த சோறு என்ன சோறு அப்படின்னு கேட்டது. நீங்கள் தான் சொல்லுங்கம்மா இது என்ன சோறு அப்படின்னு நான் கேட்டேன். ஏம்மா ஒருத்தன் கட்டினா அது தடுப்பு சோறு, இது 10 பேர் கட்டியிருக்கான், இது சோறு பேர் என்ன பேர் அப்படின்னு கேட்டேன். நீங்கள் சொல்லுங்க, இது பேர் தீண்டாம சோறுமா அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அப்படியா, உங்களுக்கு நீங்கள் பேர் வச்சுட்டீங்களா, அப்படி நீங்கள் சொல்லுங்கம்மா அந்த சோறுக்கு என்ன பேருன்னு அப்படின்னா அந்த அம்மா சொல்லுறதுக்கு மறுக்குது. இது தீண்டாம சோறுன்னு சொல்லுறதுக்கு அரசு அதிகாரிங்க ரொம்ப பயப்படுறாங்க. காரணம் என்னன்னா கை நீட்டி காசு வாங்கிட்டாங்க. கை நீட்டி ஆதிக்க சாதியினர்கிட்ட வருவாய்த்துறையிலேருந்து மாவட்ட நிர்வாகம் வரைக்கும் கை நீட்டி காசு வாங்கிட்டு அன்னைக்கு இருந்த ராமகிருஷ்ணங்கிற ஒரு தாசில்தார் 5 லட்சமோ, எஸ்பி ராமகிருஷ்ணன் 5 லட்சமோ வாங்கித்தான் இந்த பென்சிங்கெல்லாம் போட்டாங்க. அவங்களுக்கு இவங்க ஆதிக்க சாதி லஞ்சம் கொடுத்து தான் இவ்வளவு வேலையும் நடந்திருக்கு.
திருவள்ளூர் மாவட்டம் புட்லூர் ராமபுரம் பகுதியில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் இயங்கி வருகிறது. தனிநபர் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த ஆலயம் ராமாபுரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரின் முயற்சியால் கடந்த 2007ஆம் ஆண்டு இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டது. இந்நிலையில் இந்த கோவில் வளாகத்தில் 1,76,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வணிக வளாகம் கட்டுவதற்காக இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதனால் கோயில் வாசலில் உள்ள கடைகள் மற்றும் ஒரு சில குடியிருப்புகளை அகற்றப் போவதாக கூறியதன் அடிப்படையில் புதிய வணிக வளாகம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மைய மாவட்ட செயலாளர் மாஸ்டர் அருண் கௌதம் தலைமையில் கோயில் அருகாமையில் உள்ள விசிக வணிகர் சங்கத்தின் கொடிக்கம்பத்தில் கொடியேற்றிய பின்னர் வணிகர்களுக்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மைய மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒன்றிய செயலாளர் செவ்வை கோதண்டன், தொகுதி செயலாளர் திருவூர் சங்கர், வழக்கறிஞர் பிரிவு விடியல் வடிவேல், பாரதி, அப்பு, கண்ணன், ஜெயரத்தினம், கமல், முருகன், மாதவன், பாரதி ராஜா, பிரபு, பரணி, தரோகா, ஜெயக்குமார், பிரவீன்காந்த், அசோக் மற்றும் மகளிரணி பொறுப்பாளர்கள் புஷ்பவலி, ரேகா, தேவிகா, பரிமளா, ஜெகதீஸ்வரி, சுகுந்தா, ஜெயமணி, தனலட்சுமி, லக்ஷ்மி, செல்வமால், வாணிஸ்ரீ, துளசி, தமிழ்செல்வி, காமாட்சி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அம்பேத்கர் வணிகர் மகளிர் அணி சார்பாக வணிக வளாகம் தொடங்கி கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் ஆகின்றது. அங்கிருந்து வருகின்ற மக்களுக்கு உதவிகரமாக அவர்கள் விரும்பும் பொருட்களை விற்பனை செய்து இங்கு அந்த கடைகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி நடத்தி கொண்டிருக்கின்ற போது இந்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கான அடிப்படை வசதிகள் நிறைய தேவை இருக்கின்றது. பெண்கள் ஆண்கள் குளிப்பதற்கான குளம் தேவைப்படுகின்றது. உடை உடுத்துவதற்கான அறைகள் தேவைப்படுகின்றது. குடிநீர் வசதிகள் இல்லை. அதேபோன்று சாலை வசதிகளும் மிகவும் குறைந்து இருக்கின்றது. இங்கு திருமணம் நடைபெறுகின்ற போது வெளியிலிருந்து தங்குகின்றதுக்கான மண்டப வசதிகள் எதுவும் இல்லை. இதையெல்லாம் விட்டுவிட்டு திடீர்னு இங்கு விற்பனை செய்து கொண்டிருக்கின்ற, கடை வைத்து கொண்டிருக்கின்ற அன்றாட உழைக்கும் மக்களை ஆக வணிக வளாகம் கட்டுவதற்காக திட்டமிட்டிருக்கின்றார்கள். அதை நாம் வரவேற்கவில்லை. முதலில் அறநிலையத்துறை சார்பாக மக்களுடைய நலனை அறிந்து மக்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்துவிட்டு அதன் பிறகு வணிக வளாகம் கட்ட வேண்டும்.
தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் அருமலை கோட்டையைச் சேர்ந்தவர் அருணாச்சலம். இவர் நேற்று மாலை கால்நடைகளுக்கு பில் அறுப்பதற்காக அருகில் உள்ள வயலுக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு மது அருந்திக் கொண்டிருந்த அதிமுக அம்மாப்பேட்டை ஒன்றிய செயலாளர் சூரிய நாராயணனின் தம்பி மகன் விவேக் மற்றும் 5 பேர் அருணாச்சலத்திடம் வீண் தகராறில் ஈடுபட்டு பீர் பாட்டிலை உடைத்து சரமாரியாக குத்தி கொலை செய்துள்ளனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த அம்மாப்பேட்டை காவல்துறையினர் அவரது உடலை கைப்பற்றி தஞ்சை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. அப்போது அருணாச்சலம் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கவும், பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ரூபாய் 50 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும், குற்றவாளிகளை வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்வதுடன் அரசு மதுபான கடையை நிரந்தரமாக மூட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் கோஷங்களை எழுப்பினர். இதில் மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அபிமன்னன், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் CPIM Kannan Thangarasu, நிலமீட்பு உரிமை இயக்க வீரன் வெற்றிவேந்தன், யோகராஜ், தமிழ் முதல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தன்னுடைய மாட்டுக்காக அல்லது இதுக்காக போறப்ப அங்க பாத்தீங்கன்னாக்கா சில சமூக விரோத சக்திகள் கிட்டத்தட்ட ஏற்கனவே பல்வேறு நடவடிக்கைகளுக்கு, கொலை நடவடிக்கைகள் உள்ள முற்பட்ட பல்வேறு சம்பவங்களிலே ஈடுபட்ட நபர்கள் அவரை தாக்கி படுகொலை செய்திருக்கிறார்கள். எந்த விதமான முன்னெதிர்ப்பும் கிடையாது, எதுவும் கிடையாது. சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த அவர் போகிற போது மிகப்பெரிய மோசமான படுகொலை நடந்திருக்கிறது. இந்த படுகொலைக்கு நீதி வேண்டும். இந்த படுகொலைக்கு சம்பந்தப்பட்ட ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள் மற்றும் சம்பந்தப்பட்டிருப்பதாக குடும்பத்திலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்க மற்ற நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அதே போல அந்த குடும்பத்திற்கான இழப்பீடு என்பது அந்த குடும்பத்திற்கு அரசு பணி என்பது தரப்பட வேண்டும். அதை கடந்து அந்த பகுதியிலே மிகப்பெரிய வன்முறைக்கு காரணமாக இருக்கிற, தொடர்ச்சியாக பல்வேறு குற்றங்களுக்கு காரணமாக இருக்கிற அந்த டாஸ்மாக் கடை என்பது தற்காலிகமாக இன்று மட்டும் மூடினால் பத்தாது, இது மூடப்பட வேண்டும். அந்த பகுதியில் இது மேலும் மேலும் வன்முறையை வளர்க்கிறது. எந்த ஒரு சமூக அவலங்களை உருவாக்குற அந்த கடையை உடனடியாக அப்புறப்படுத்தணும். இதுக்கு மேல ஒரு இன்னைக்கு பல உயிர்களை நாங்கள் இழக்க விரும்பல, மேலும் மேலும் பாதிப்பை நாங்கள் ஏற்க விரும்பல. அதனால அது செய்யணும். அதே போல நண்பர்கள் சொன்னது போல டிபிசி போன்ற அந்த பொதுவான நிறுவனங்கள்ல எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும். யாரோ ஒரு ஜாதிக்குமாக டிபிசி இல்லை, எல்லாரோட நெல்லும் அதில் போடுறோம். அந்த மாதிரி எல்லாருக்கும் வேலை கொடுக்கணுங்கிறத நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, விடுதலை சிறுத்தைகள் அனைத்து பேரும் இதில் பங்கேற்றிருக்கிறோம். அந்த வகையில் இதுக்கு தீர்வு கிடைக்கணும், நீதி கிடைக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்றதை கொண்டாடும் வகையில் மதுரை கிழக்கு மாவட்டம் வண்டியூர் தீர்த்தக்காடு thirumavalavan நகரில் எழுச்சி தமிழருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து விதமாக பொங்கல் வைத்து வெற்றி விழா கொண்டாடி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசு முத்துப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், மாவட்ட கிழக்கு பொருளாளர் முத்தமிழ் பாண்டியன், மாவட்ட துணை அமைப்பாளர் திருமாறன், கலைவாணன், தென்னிலவன், பாண்டியராஜன், அரசமணி, சத்தியமூர்த்தி, மணிகண்டன், கர்ணன், தங்கபாண்டி, முத்துபாலன், பெரியவர் செல்லம்மாள், மேனகா, முல்லைக்கொடி, ஜோதிமணி, ரேணுகா, மூக்காயி, சுதா, மூக்கம்மாள், இனமாட்சி, சித்ரா, ராஜேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.